எனது பிள்ளைகளை, இன்றைக்கும் இயேசு வாழ்கிறார் ஜெப வீட்டில் வருகிற தீர்க்கதரிசன சத்தம் வேத வசனம் வெளிச்சம் இந்த நிகழ்ச்சியை காண வந்திருக்கிற, கேட்க வந்திருக்கிற, பார்க்க வந்திருக்கிற எந்த பிள்ளை, எல்லா பிள்ளைகளையும் இயேசு வாழ்கிறார் ஊழியத்தின் சார்பாகவும் இயேசு வாழ்கிறார் ஜெப வீட்டில் வருகிற தீர்க்கதரிசன வசன வெளிச்சம் ஊழியத்தின் சார்பு வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். வானத்தை பூமியை படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டோம். ஐயா, மாதம் 9 ஆகுது, எந்த ஆசீர்வாதமும் காணலையப்பா அப்படி சொல்லிட்டு இருப்பீங்களா? கவலைப்படாதீங்க, துக்கப்படாதீங்க, பாதப்படாதீங்க. நீங்கள் விசேஷித்தவர்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு எல்லாம் நன்மை ஆசீர்வாதப்படும். நான் சொன்ன வார்த்தையை விசுவாசிங்க. 2025 இது ஆசீர்வாதமான ஆண்டு. நம்ம நாட்டுக்கு, நம்ம தேசத்துக்கு, விசுவாச மக்களுக்கு, இந்திய தேச மக்களுக்கு இது ஆசீர்வாதமான ஆண்டு. அல்லேலூயா. நீங்கள் ஆபிரகாம் சந்ததி என்று வேதம் சொல்கிறது. ஆகவே தான் நான் சொன்னேன், நீங்கள் விசேஷித்தவர்கள். உங்கள் தலையிலுள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது என்று மத்தேயு 10ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமீன். 29ஆம் வருஷத்தில் பார்த்தோம், ஒரு காசுக்கு 2 அழைக்கிறாங்க. ஆமீன். ஒரு காசுக்கு 2 அழைக்கிறாங்க விற்கிறார்கள் அல்லவா? ஆயினும் உங்கள் பிதாவின் சித்தம் இல்லாமல் அவர்கள் ஒன்றாய் தலையில் விழாது. ஒரு காசு 2 அழைக்கலாம் குருவிகளை கொடுக்குறாங்க, சரிதான். அது ஒன்று கூட கீழே விழாதான். யாருக்கு சித்தம் இல்லாமல்? கர்த்தருக்கு சித்தம் இல்லாமல். 30ஆம் வருஷத்தை சொல்லியிருக்காரு, உங்கள் தலையுள்ள மயிலெல்லாம் எண்ணப்பட்டிருக்கான். ஆண்டவருடைய விசேஷித்த பிள்ளைகளுடைய ஒரு மயிறு கூட அவனமாக விழுந்து போகாதான். இந்த தலையில இருக்கிற மயிருக்கு முடிக்கு கூட ஆண்டவர், ஆமீன், முடிக்கு கூட ஆண்டவர் என்ன வச்சிருக்காரு? உத்தரவாதம் வச்சிருக்காரு. உன் கையிலோட நகத்துக்கு கூட உத்தரவாதம் இருக்கு. ஆமீன், ஆமீன். உங்க வாயில் இருக்கிற தீத்து பல்லுக்கு கூட என்ன இருக்கு? உத்தரவாதம் இருக்கு. எல்லாம் உங்க சரீரத்துக்குள்ள பாடி, ஆமீன், இந்த சரீரத்தை பாடி மொத்தம் கர்த்தருக்கு உத்தரவாதம் உள்ளது. ஆகவே நீ விசேஷித்தவள் என்று பைபிள் உறுதி செய்கிறது. நம்ம என்ன சொல்றோம்? ஆண்டவரே, ஆண்டவரே, ஆமீன், நான் ஏன் பிறந்தேன் அப்படிங்கிறோம். உலகத்தை விசேஷமானவனால தான் உன்னை கர்த்தர் உருவாக்கி இருக்கிறார். என்ன அழகு பார்த்து, என்ன மேன்மையான நினச்சி, நல்ல தலையை வச்சு அதை மறைச்சி, நல்லா என்ன மாதிரி நீள மயிரெல்லாம் வச்சு, ஆமீன், அழகாக சூப்பராக படைச்சி, நல்ல அழகான கண்ணை வச்சு, நல்ல அழகான நெத்தியை வச்சு, மூக்கை வச்சு, சுண்டை வச்சு, மீசையை வச்சு, பல்லை வச்சு படைச்சிருக்காரு. ஆனால் நம்ம விசேஷங்களாக இருக்கும்போது நம்ம மீதமுள்ள எல்லாத்தையும் விசேஷத்தவளாக பார்க்கிறோம். ஆனால் நம்மள விசேஷத்தவளாக நினைக்கிறது இல்லை. ஆகவே தான் அதெல்லாம் மேன்மையாக இருக்குது நம்ம பார்வைக்கு. நம்ம தான் மேன்மையுள்ள நினச்சிட்டா நீ தரித்திரம் இல்லை, நீ ஐஸ்வர்ய குறைச்சல் உள்ளவன் இல்லை, நீ மோசமானவன் இல்லை, நீ அழகில்லாதவன் இல்லை, எல்லாவற்றையும் மிகையானவன் மனுஷனும் மனுஷியுமே. ஆமீன். எல்லாவற்றையும் ஆளு அதிகாரத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அதை மீறி இப்போ எல்லாம் என்ன செய்யுதுன்னா மனுஷன் ஆளுகிற லெவலுக்கு போயிருக்கு. ஆண்டு பாருங்க, இப்போ ஆகாரத்தை பாருங்க. மனுஷன் புசிப்பதற்காக வைக்கப்பட்ட ஆகாரம் இப்போ மனுஷனை பார்த்து சிரிக்கிற மாதிரி இருக்கு. என்ன புசி புசின்னு ஆகாரம் சொல்லுது. ஆனால் மனுஷன் சொல்ற நீ வேண்டாம் வேண்டாம் வேண்டாங்கிறான். ஆகாரம் சொல்றது என்ன, நீ இப்போ எடுத்து பூசி, என்ன எடுத்து பூசி புசின்னு சொல்லுது. ஆனால் மனுஷன் வேண்டாம் வேண்டாங்கிறான், ஒதுக்குறான். அவர் கொடுத்த ஆகாரத்தை எல்லாம் ஒதுக்குறான். அதான் நான் சொல்ல வந்த வார்த்தையோட சத்தியம். நாம் விசேஷித்தவன் என்று கருதி நமக்கு கொடுக்கப்பட்ட போஜனத்தை எல்லாம் மனுஷன் விறக்கிறான்.
வேண்டாங்கிறான். அதை வெறுக்கலாமோ? அதை வெறுக்கலாமோ? அதை என்னை வெறுக்க சொல்றாங்க. நீ இது வெறுக்காம போனா அது வந்துடும், இது வந்துடும், எதுவும் வராது. நீ விசேஷித்தவன். நீ விசேஷித்தவனாக இருக்கும்போது சுகர் வருமோ? நீ விசேஷித்தவனாய் கிருபை பெற்றவனாய் இருக்கும்போது எந்த வியாதியும் ஒன்று வருவதில்லை. நீ விசுவாசியாக இருக்கும்போது, விசுவாசம் உள்ளவனாய் இருக்கும்போது எந்த வியாதியும் உனக்குள்ள வருமோ? நோ. ஆமேன். ஆனால் மனுஷன் உணர்வுடையான். அது வேத வசனம் சொல்கிறது, நம்ம எதை கண்டு பயப்படக்கூடாது. நெருப்பு கண்டு நம்ம பயப்படுறோம், நெருப்பை கண்டு பயப்படக்கூடாது. நீ விஷயத்தவனா இருந்தா அது ஒன்று நம்மளை ஒன்றும் செய்யாது. ஆமீன். இல்லை, மனுஷன் உருவாக்கப்பட்ட எல்லாவற்றையும் நம்ம பயப்படுறோம். நாம் இருக்க வேண்டிய இடத்துல இருந்தால் அது நம்மளை ஒன்றும் செய்ய அதிகாரம் இல்லை, நம்ம பயப்படக்கூடாது. ஆமீன். அதுக்கு நிறைய காரியத்தை நான் உங்களுக்கு சொல்ல முடியும். அதில் ஒரு விஷயந்தான், ஆமீன், இந்த துஷ்ட மிருகம் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. ஆமீன். உண்மையில ஒரு கிருபை பெற்ற பிள்ளைய இந்த உலகத்தில் மனுஷனால் உருவாக்கப்பட்ட ஒரு சக்தியோ இல்லை ஆண்டவரால் உருவாக்கப்பட்ட இந்த ஜீவராசியோ ஒரு தேவ கிருபை பெற்ற பிள்ளைய என்ன செய்ய முடியாது? அழிக்க முடியாது. அதான் நான் சொல்றேன், லாஸ்ட் சத்தியம். அது என்ன, அதுக்கு என்ன ஆதாரம் என்ன கேட்பீங்கன்னா, அதுக்கு ஒரு வசனம் இருக்கு, படிச்சு பாருங்க. அதுக்கு முன்னாடி ஒரு காரியத்தை சொல்றேன். பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பெற்ற பிள்ளை தான் விசேஷித்தவன் அப்படி சொல்லிக்கிட்டு, அப்படிப்பட்ட ஒரு பிள்ளையை தான் இந்த உலகத்தில் உள்ள ஒரு கிரியும் ஜெயிக்காது. யார் விசேஷித்தவன்? பரிசுத்தாவின் அபிஷேகம் பண்ணப்பட்டவன், கிருபை பெற்றவன், அவன்தான் என்னது விசேஷித்தவன் அப்படின்னு பார்ப்போமா? யார்? ஒரு தெய்வ மனுஷனை பற்றி தான் பார்க்க போறோம். தானியேல் 5ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். ராஜாவினால் பெல்தெஷாத்சார் என்னும் பெயரிடப்பட்ட அந்த தானியேலுக்குள் சொப்பனங்களை வியாதிக்கப்படுகிறதும் புதைபொருள்களை வெளிப்படுத்துகிற கற்களானவைகளும் தெளிவாக்கிறதுமான அறிவு புத்தி விசேஷித்த ஆவியும் உண்டென்று காணப்பட்டது. இப்போதும் தானியேல் அழைக்கப்பட்டும் அவன் அர்த்தத்தை வெளிப்படுத்தவும் என்றார்.
அப்போ சொப்பனங்களை தரிசனங்களை வியாக்கியானம் பண்ணக்கூடிய கிருபை அவனுக்குள்ள இருந்தது. ஆமேன், ஆமேன் சொல்லுங்களேன். பார்த்தீங்களா, புதை பொருளாக எண்ணி எல்லாவற்றையும், எல்லாம் புதை பொருள், சொப்பனங்கள், அர்த்தம் சொல்வது, சத்தியத்தை வியாக்கியானம் பண்ணுவது, இதெல்லாம் ஆவியில் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு விஷயத்த மாணவனுக்கு தகும். அப்படிப்பட்ட விசேஷமான அந்த மனுஷனை இந்த உலகத்தில் உரிய ஒரு கொடிய ஜீவனுக்குள்ள அவனை கொண்டு தூக்கி போட்டாங்க சிங்க கெவியில். சிங்கம் அவனை பட்சித்ததா? இல்லை. ஏன் விசேஷித்தவன்? சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ விசேஷித்தவர்கள். அக்கினி பட்சித்ததா? இல்லை. ஒரு ஆசாரியன், தேவ கிருபை பெற்றவன், யோர்தான் பட்டமாத்தில் நின்று குவியலாக நின்றது, அது எடுத்து போனதா? ஏன் கிருபை பெற்றவன், விசேஷித்தவன். அவன் கர்த்தருடைய இரக்கம் ஒன்று பெற்ற ஒரு உண்மை உத்தமமான ஒரு தெய்வ பிள்ளை, ஒரு மனுஷன், ஒரு மனுஷன் எல்லாமே கிருபை பெற்றவன். ஆமேன். அப்படியே அந்த தண்ணிக்குள் விழுந்தாலும், அந்த ஆமேன், அந்த எந்த ஒரு காரியத்தை அடிமைப்பட்டாலும் நீ விசேஷத்தவனாய் இருக்கிறபடியால், அப்படி கிருபை பெற்றவனாய் இருக்கிறபடியால் உன்னை உயர்ந்த இடத்தில் நிறுத்துவார். ஆனால் உணர்வடையணும். ஆண்டவராய் கர்த்தர் தான் சொல்லிட்டு இருக்காரு. நானே ஜனங்கள் அப்படி சொல்றது கிடையாது. நான் மேன்மை உள்ளவன் என்று தலையும் தனக்குரியதை மேன்மை பாராட்டி பாராட்டி அந்த மேன்மை பாராட்டுற பொருளுக்கு அடிமையாயிட்டாங்க. ஆமீன். அதுக்கு அடிமையாயிடுறாங்க. நாம் அதை கீழ்ப்படுத்த நாம் முற்பட வேண்டும். அது நமக்கு கீழ்ப்படுத்துகிறது. மது குடிக்கிறவன் மதுவுக்கு அடிமையாக இருக்கிறான். விபச்சாரம் பண்ணுகிறவன் அந்த விபச்சார வேஷத்தனத்துக்கு அடிமையாக இருக்கிறான். களியடிக்கிறவன் களியாட்டுக்கு அடிமையாக இருக்கிறான். பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்டவன் அந்த பொருள் பணத்துக்கு அடிமையாக இருக்கிறான். பணாசை எல்லா தீங்கிற்கும் வேறு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என்னை கேட்கிற தேவ பிள்ளையும் பொன்னுக்கோ பொன்னை சேகரிக்க வேண்டும் என்று நினைக்கிற அந்த பொண்ணுக்கு அடிமையாக இருக்கிறான். பதவிக்காய் ஆசைப்பட்டு இருக்கிற அந்த பதவிக்கு அடிமையாக இருக்கிறான். பதவியை தக்க வைக்கிறதுல இருக்கிறான்.
அதை விசேஷித்தவன் என்று அவன் மறந்து போகிறான். அதுதான் வேதம் போய் நமக்கு சொல்லுகிறது. பரிசுத்த அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு தெய்வ பிள்ளை, பரிசுத்த அபிஷேகம் அதிகாரப்படுத்தப்பட்ட ஒரு தெய்வ பிள்ளை எதுக்கும் அடிமையாகி போவதில்லை என்று வேதம் தெளிவுபடுத்துகிறது. எந்த சட்டமோ எந்த கிரியைகளோ ஒருத்தருடைய காரியங்களோ அவனை ஜெயிக்க முடியாது என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென். தெய்வ பிள்ளையே ராஜாவினாலே பேர் மாற்றம் செய்யப்பட்டு இந்த தானியேல்ங்கிற தெய்வ மனுஷன், ஆமென், தெய்வ கிருபை பெற்றவன், அவரிடத்தில் தெய்வ அபிஷேகம் இருந்தது, தேவனுடைய ஆவி இருந்தது. ஆவி இருந்த நிமித்தம் சொப்பனங்களையும் அதனுடைய அர்த்தங்களை புதை பொருளாக அவன் எடுத்து ராஜா கொடுத்த நிமித்தமாக அவருக்குள்ள எவ்வளவு போராட்டம் வந்த போதிலும் கர்த்தர் அபிஷேகம் அவருக்குள்ள இருந்தபடினால், கர்த்தருடைய கிருபை அவருக்குள்ள இருந்தபடினால் அவர் அந்த தேசத்தை ஜனங்களுக்கு முன்பாக ஒரு விசேஷித்தவனாக ராஜா கண்டுகொண்டபடினாலே அவனை சிங்கத்துக்கவே தூக்க போட்ட போதிலும் அவனுடைய சிங்கம் அவனை தோட்ட முடியவில்லை. காரணம் என்ன? அவன் விசேஷித்தவன், பரிசுத்தால் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுவன் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு விசை கூட அந்த வசனத்தை நீங்க வாசிக்க கேளுங்கள். ஆமென். தானியேல் 5ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை கேளுங்கள். ராஜாவினால் பேர் மாற்றம் செய்ய பெல்தஸ்கரை என்னும் பெயரிடப்பட்ட அந்த தானியேலுக்குள் சொப்பனங்களை வியாப்தி பண்ணும், ஆமேன், பண்ணுகிறதும் புதைபொருள்களை வெளிப்படுத்துகிறதும் கருகலானவைகளை தெளிவாக்கிறதுமான அறிவும் புத்தியும் விசேஷித்த ஆவி உண்டென்று காணப்பட்டது. இப்போதும் தானியேல் அழைக்கப்பட்டும் அவன் அர்த்தத்தை வெளிப்படுத்துவான் என்றார். ஆமேன். தானியேலை கூப்பிட்டு சொன்னால் எல்லாவற்றிற்கும் சொப்பனங்களையும் அர்த்தங்களையும் புதைபொருள் மறைந்திருக்கிற ரகசியங்கள். புதைபொருள் என்றால் என்ன? மறைந்திருக்கிற ரகசியம் புதைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஆமேன். இருளில் புதைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டிய நன்மைகள், நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்கள், உங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டிய அதிகாரங்கள், ஆட்சியெல்லாம் புதைக்கப்பட்டிருக்கிறது. ஆமை. பாவத்தினாலும் சாபத்தினாலும் பலவித கிரியைகளினாலும் மந்திர சூரிய சக்தியினாலும் நீ பெற வேண்டிய நன்மைகள், நீ பெற வேண்டிய ஆசீர்வாதங்கள் எல்லாம் புதைக்கப்பட்டிருக்கிறது. அது மறைக்கப்பட்டிருக்கிறது. இதை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நீ தெய்வ கிருபை பெற்றவனாக, விசேஷித்தவனாக நீ மாறும்போது உன்னுடைய மறைவாய் இருக்கிற எல்லா கிரியைகளும் கர்த்தர் சொன்ன வேத வார்த்தையின்படி முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதியும் தேடுங்கள், எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சுயசு சொன்ன வார்த்தையின்படியும் நீங்கள் தேடும்போது அற்புதங்களையும் அதிசயங்களையும் ரட்சிப்பையும் விடுதலையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் குடும்பத்தில் ஒருமனையும் நீ பெற்றுக்கொள்ள நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும் என்று கர்த்தராகிய ஆண்டவர் இந்த நேரத்தோடு பேசிக் கொண்டிருக்கிறார். என்னை கேட்கிற தெய்வ பிள்ளையே, இந்த வசனத்தை அற்பமாய் எண்ணாதபடிக்கு, இந்த வார்த்தையை அற்பமாய் எண்ணாதபடிக்கு கர்த்தருடைய பாதத்தை நீ காத்திருந்து ஆமென் விசேஷத்தோடா மாறும்படிக்கு நீ தாழ்மையோடு இருப்பாயானால் உன்னை உயர்த்துவது கர்த்தர். நீ விசேஷித்தவன். புதையல்னா என்ன? எல்லாம் போச்சு கிடக்கு உனக்கு நன்மை, எல்லாம் போச்சு கிடக்கு ஆசீர்வாதம். நீ பெற்றுக்கொள்ள நன்மையை எல்லாம் பிசாசு அட்டைக்கு ஆண்டுகிட்டு இருக்கான். அதான் ஆண்டவர் சொன்னாரே, முதலாவது தேவன் ராஜ்யத்தை நீதி தேடுவரெல்லாம் உனக்கு கூட. ஆமீன். அப்போ அவரே பெரு பெரு கிருபையை பெற்றுக்கொள்கிற நாம் உண்மையாக இருக்கணும். அதுதான் முன்னாடி நம்ம படித்தோமே. அது புரிய மாட்டேங்குது. புத்தி ஞானம் எப்போ கர்த்தர் பயப்படுற பயம் வேணும். புத்தியை வாடி கூப்பிடும். கர்த்தர் பயப்படுற பயம் இருந்தால் புத்தி வரும். கர்த்தருக்கு பயப்படுற ஞானத்தின் ஆரம்பம். முதல் தேவனுடைய ராஜ்யத்தை நீதியும் தேடுங்கன்னா கொடுக்க வேண்டிய காரியத்தை எல்லாம் முதலாக ஆண்டவருக்கு பங்கு செலுத்தணும். கற்பனை கை கொள்ளணும், காணிக்கை கர்த்தருக்கு கொடுக்கணும், முதல் இடத்தை கொடுக்கணும், ஜெபத்தில் முக்கியத்துவம் கொடுக்கணும், முதல்ல ஆண்டவர் கொடுக்கணும். இன்னைக்கு எதுவுமே ஆண்டவருக்கு முதல்ல கிடையாது. நாங்கள் ஆரம்ப காலகட்டத்திலலாம் திருமண வீட்டுக்கு போனால் எங்களை ஜெபிக்க வச்சு முதல்ல எங்களுக்கு பந்தி கொடுத்துட்டு தான் அந்த கல்யாண வீட்டில் சாப்பிட வைப்பாங்க. இப்போ எல்லாம் போடுற மாதிரி ஆகாரம் கொடுக்கறதே விட்டுட்டாங்க. யாரெல்லாம் சாப்பிடுவார், சாப்பிட்டா சாப்பிடாட்டி போட்டு இந்த ஜபம் நடக்க முன்னாடியே அங்கே பந்தியை வச்சிருவாங்க. பார்வாட்டுக்கு ஒரு ஜபம், யாராவது சாப்பாட்டுக்கு ஜபிங்க, ஓகே, எல்லாம் பேருக்கு. உண்மையில் எழுத்துன்னு சொல்லி சீனி சட்டி எழுதி கொண்டு நாவினால் நக்கில் இனிப்பு வராது, கிரியையில் காண்பிக்கணும். நான் சொல்கிறது எல்லாத்துக்கும் முதலிடம் சொல்லிக்கிட்டு ஆண்டவருக்கு பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய எல்லாவற்றையும் லைவாக கிரியையில் காண்பிச்சாதான் அந்த இடத்துக்கு ஆசீர்வாதம். நிறைய சொல்றது கிடையாது. ஆமே, நாங்கெல்லாம் நிறைய இடத்துல பார்த்துருக்குறோம்.
பாருங்க, திருமண வீட்டுக்கு போய் நாங்கள் 10 நிமிஷம் நாங்கள் பிந்தி போனோன்னா எங்களை பேச வயிற வையல் இருக்கே, பேசுகிற கெட்ட வார்த்தை இருக்கே. நாங்கள் மட்டும் சபையை திறந்து வச்சுக்கிட்டு ஆண்டவரே ஆத்மாவை வாரு வாரு காத்திருக்கிறோமே, அதனால நாங்கள் விஷயத்தவர்களாக இருக்கிறோம். ஆனால் கல்யாண வீட்டு மாப்பிள்ளையும் பண்ண போய் ரெடியாக இருக்கிறாங்க. எங்கள் போதக பிதாக்கள் லேட்டாக வந்தால் என்ன பேச்சு பேசுறீங்க? நான் கோபப்படுறப்பா, நான் கோபக்காரன். நான் கோபப்பட்டு என்ன ஆக முடியுமா? நிறைய நண்பர் சொல்லுவார், நீர் ஒருத்தரை கோபப்பட்டு என்ன போய் நாட்டுக்கு திருத்தத்தை கொண்டு வர போறீ? அந்த வசனத்தை அப்படி சொல்கிறவங்க புரிஞ்சுக்கிட்டா நலமாக இருக்கும். ஒற்றை இயேசு கிறிஸ்து தான் அந்த உலகத்துக்கு ரட்சகராக இருக்கிறார். இப்படியெல்லாம் சொல்லி பதிலுக்கு பதில் அடித்து கொடுத்தா நான் சபையில் ஒத்துக்கி தான் இருக்கிறோம். என்னை யாருக்கும் பிடிக்காது. அப்போ இப்படி பிரசவம் உங்களுக்கிட்டே பிரசவம் பண்ணா இந்த செய்தி கேட்க யாராவது வருவீங்களா? வர மாட்டேன். இது தெரியுதில்ல. அதனால பேசாம உள்ள பைபிளை எடுத்து ரெண்டு வார்த்தை சொல்லிக்கிட்டு போகும்யா. ஆண்டவருக்கு ஊழியக்காரங்களை காக்க வைக்கிறாங்க. அதில் அவங்க ஊழியக்காரங்க வர்றதுக்கு ஒரு சற்று தாமதித்த எவ்வளோ பேச்செல்லாம் பேசிடுவாங்க. யார் விசேஷித்தவன்? அதனால நாங்கள் விசேஷித்தோம். இதுக்கு எதுக்கு நான் இந்த காரியத்தை உங்களுக்கு சொல்கிறேன், சம்மந்தம் இல்லாமல் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நீ நல்லா சிந்திக்கிறதுக்காக சொல்லுகிறேன். நீங்கள் விசேஷித்தவனாக மாறணும்னா எல்லா வெற்றிலையும் ஆண்டோருக்கு பிள்ளைகளாக காத்துக்கொள்ளணும். நீங்கள் கிருபை பெற்றவர்களாக இருக்கிறீங்க. கிருபை பெற்ற அந்த இறக்கத்தை நீ தக்க வச்சு கொள்ளணும்னா, பெற்றுக்கொள்ள நன்மையை தக்க வச்சு கொள்ளணும்னா ஆண்டவருக்கு பிரியமாக வாழணும். நீ தேவ விசேஷத்தவனாக இருக்க விரும்பினா நீ தாழ்மையாக இருக்கணும். நீ கிருபை பெற்றவனாக வாங்க விரும்பினா நீ தாழ்மையாக இருக்கணும். விசேஷித்தவன், நீ விசேஷித்தவள், நீ விசேஷித்தவன், நீ விசேஷித்தவள். ஆண்டவர் அப்படிதான் நம்மளை உருவாக்கி இருக்கிறார். உன்னை தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது. ஆனால் நீ என்ன செய்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இப்படியே எடுத்து ஒரு குற்றம் அப்படியே கொண்டு கீழே விடுற. காரணம் அதுக்கு ஒரு சித்தம் இல்லை. அவருக்கு இஷ்டமானபடியினாலே உழுந்து போனாலும் கர்த்தரை முளைக்கப்படுகிற கற்று ஆகினும் அவர் சித்தமில்லாத உழுந்து போகவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆமீன். எவ்வளோ மகிமையான அந்த வார்த்தையுடைய சத்தியத்தை எல்லாம் நீ கொஞ்சம் நிதானித்து பாருங்கள். ஆகவே ஒருக்கா கூட சொல்லுகிறேன், உங்கள் நன்மைகள் உங்கள் ஆசீர்வாதங்கள் எல்லாம் புதை பொருளாக புதைந்து கிடக்கிறது. இந்த புதையுண்ட கற்கள் அம்பு புதையல்களாகிய இந்த சத்தியங்களை, நன்மைகளை, கிருபைகளை ஆண்டோருக்கு முன்பாக நீங்கள் பிரியாசத்தப்பட்டு மேன்மையாய் நிற்கும் போது நீங்கள் விஷயத்தோடாக இருக்கிறது என்று வேதம் சொல்கிறது. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. சத்தமும் சொல்ல மாட்டேங்கிறீங்களா? ஆமென். கிருபை பெற்ற பிள்ளைகளை நல்லா புரிந்து கொள்ளணும். ஆமேன். ஆண்டவர் கட்சிவா ஒருக்கா கூட அந்த வசனத்தை படித்து நான் உங்களுக்கு இறுதி செய்கிறேன். அன்றைய முதல்ல படித்த வசனத்தின்படி வாசிக்க முதலாவது நான் எடுத்த வேத பகுதி யோசேப்பு விசேஷித்தவன் என்று பார்த்தோம். அன்றியும் உன்னை 1 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்லப்பட்ட வார்த்தை, அன்றியும் உன்னை விசேஷத்தில் ஆகும்படி செய்கிறவர் யார்? உனக்கு உண்டாயிருக்கிறவைகளில் நீ பெற்றுக்கொள்ளாதது யாது? நீ பெற்றுக்கொண்டவனால் நான் பெற்றுக்கொள்ளாதவன் போல ஏன் மேன்மை பாராட்டுகிறாய்? ஆமேன், அல்லேலூயா. இந்த உலகத்தை நீ பெற்றுக்கொள்ளாதது எது உண்டு? பார்த்தீங்களா? எல்லாம் பெற்றிருக்கிற நீ விசேஷித்தவன். ஆனால் நீ என்ன சொல்ற? உன்னை குறித்து விசேஷித்தவன் நீ சொல்லிக்கொள்ளல. ஐயோ நான் பாவி பாவி பாவின்னு சொல்லிட்டு இருக்கிற, அதுவும் தட்டுற தட்டுற தட்டுறேன்னு சொல்லிட்டு இருக்க. ஆனால் உனக்கு முன்பு எல்லாம் கத்த வைத்திருக்கிறேங்கிறாரு. ஆனால் உனக்கு பெற்றுக்கொள்ள முடியல, எல்லாம் உனக்கு மறைஞ்சு கிடக்கு. ஏன்? நீ உனக்குள்ள உனக்கு தெய்வ பயம் இல்லை, புத்தி இல்லை, உனக்கு ஞான குறைவுனால நீ பெற்றுக்கொண்ட நன்மைகளை, நீ பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்தை நம்ம இழந்து நிற்கணும் அப்படின்னு தான் இங்கே சொல்லி. காரணம், பரிசுத்த அபிஷேகத்தோட நிறைவு நமக்கு இல்லாத நிமித்தம்தான் எல்லாம் இங்கே இருக்கு, போச்சு கிடக்கு. வாசிங்க தானியேல் 5ஆம் அதிகாரம் 12, ராஜாவினால் பெயரிடப்பட்ட அந்த தானியேலுக்குள் சொப்பனங்களை வியாப்தி பண்ணுகிறதும் புதைபொருளை வெளிப்படுத்துகிறதும் கருங்களானவைகளை தெளிவாக்குகிறதுமான அறிவும் புத்தியும் விசேஷித்த ஆவியும் உண்டென்று காணப்பட்டது. இப்போது தானியேல் அழைக்கப்பட்டும் அவன் அர்த்தத்தை வெளிப்படுத்துவான் என்றான். அவன் தானியேலை அழைங்க, அவன் எல்லாவற்றையும் வெளிப்படுத்தி தருவான் என்று சொல்லுகிறதை நாம் கேட்க முடியும். ஆமீன்.
ஆமேன். பார்த்தீங்களா? அப்போ ஆண்டவருக்குள்ள கிருபை பெற்ற ஒரு பரிசுத்த அபிஷேகம் பண்ணப்பட்ட பிள்ளை நீங்கள் விசேஷித்தவர். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம அது உணராதிருக்கிறோம், நம்ம புரிந்து கொள்ளாமல் இருக்கிறோம். எனவே இன்றைக்கு பரிசுத்த அபிஷேகத்தை நிறைவை பெற்றுக்கொண்டால் நாம் கிருபை பெற்றவங்க, நாம் விசேஷித்தவர்கள் என்று சொல்லி இந்த உலகத்தில் நாம் பெற்றுக்கொள்ளாத நன்மை ஒன்றுமே கிடையாது. எல்லாம் நமக்காக உருவாக்கப்பட்டு புதை பொருளாக இருந்தார் இந்த தானியேலுங்கிற தெய்வ மனுஷன் புதை பொருளை வெளிப்படுத்துகிற எல்லா ரகசியத்தை பெற்றுள்ள கொடுப்ப காரணம் சொப்பனங்களை சொன்ன காணாத சொப்பனத்துக்கு கூட அர்த்தத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஞானம் வந்தது. உண்மையில் கர்த்தருக்கு பயந்த மனுஷன் தானியேல். தானியேல் விசேஷித்த கிருபை பெற்றவன், விசேஷித்த அழைப்பை பெற்றவன். ஆகவே இந்த உலகத்தில் உள்ள ஒரு பொருளா துன்மிருகம் அவன் சரீரத்தை தொட்டதே கிடையாது. They call. அப்போ அதுக்கு அர்த்தம் என்னன்னா, எந்த வியாதியும் எந்த பலவீனமும் எந்த போராட்டமும் உண்மையில் விசேஷ கிருபை பெற்ற ஒரு தேவனுக்கு விசேஷ பிள்ளையை மேற்கொள்ள முடியாது என்று ஜட்ஜ்மெண்ட் சொல்லி கிறிஸ்துவுக்குள் நான் உங்களுக்கு ஜெபித்து முடிக்கப் போகிறேன். உண்மையிலே நீ ஒரு விசேஷித்தவளாக, பரிசுத்தாவின் அபிஷேகத்து நிறைவுள்ள ஒரு தெய்வ பிள்ளையாக கர்த்தர் சமூகத்தில் நீ நடக்குவாயானால், இதோ இந்த தலையில் உள்ள மயிரெல்லாம் உனக்கு எண்ணப்பட்டிருக்கிறது. ஆகவே அது சித்தமில்லா ஒன்று உதிர்ந்து போவதில்லை என்று கர்த்தராகிய இயேசு உங்களுக்கு எனக்கு சொன்ன வார்த்தையின்படி, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதியும் தேடுங்கள், எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொன்ன வார்த்தை சங்கீதம் 115:15 சொல்லப்பட்ட வேத வார்த்தையின்படி வானத்தையும் பூமியை படைத்த கர்த்தர் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு சொன்ன இந்த ஆண்டு வாக்கு வார்த்தையின்படி கர்த்தருடைய பாதத்தில் காத்திருந்து ஜெபிப்போமா? ஜெபிப்போம். நன்றி பரலோக தகப்பனே, நீ சொன்ன வேத வார்த்தையை தொடர் செய்து முனைந்து கொடுத்து முடிக்கிற கர்த்தர் ஆவியானவர் நீர் இவர்களை ஆட்கொண்டு விசேஷித்த உள்ளவனாக்கி, விசேஷித்த உள்ளவனாக்கி இந்த சத்தம் சொரிக்கிற ஒவ்வொரு இல்லங்களிலும் மகிமையான வல்லமை வெளிப்படும்படிக்கு, இயேசு ஜீவனுள்ள தெய்வம் என்பதை வெளிப்படும்படி இரக்க சேவையிலாக வருத்தப்பட்டு பாதம் சுமக்கிறவர்களே, எல்லோரும் இடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னீங்களா? அந்த வேத வார்த்தையின்படி எங்கள் ஜனங்கள் இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்ளவும் கிருபையை பெற்றுக்கொள்ளவும் நீர் இரக்கம் செய்வீராக.
வானத்தையும் பூமியை படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். வானத்தையும் பூமியை படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் என்று சொல்லி உம்முடைய மகிமையில் பிரகாசிக்க அப்பன் இரக்கம் செய். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என்ன தெய்வ பிள்ளைகளே, இந்த வசனத்த வார்த்தையை கேட்டீங்க. கர்த்தர் கிருபை நிறைக்கும்படிக்கு உங்களை இரக்கம் செய்ய தொடர்ந்து நாளைய தினத்தில் புதிய செய்தி வழியாக கர்த்தருடைய வசனத்தை கேட்போம். கர்த்தர் தான் உங்களை ஆசீர்வதிப்பதாக. ஆமென்.